இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா வந்து ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிராமி திட்டியிருப்பாங்கல்ல, அதை யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. என்னை மன்னிச்சிருங்கங்க, அம்மா வந்துட்டு உங்களை நல்ல விதமாக எனக்கு ஏற்ற சாய்ஸ் வந்துட்டு நீங்கள் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த போட்டி ஒரு நல்ல இதாக இருக்கும்னு நினச்சி தான் நான் நீங்கள் போட்டியில் நிற்கிறது கூட தடங்கள் இல்லாமல் சரின்னு சொல்லிட்டு ஓகே சொன்னேன். ஆனால் அதுவே உங்களுக்கு இப்போ பேக் ஃபயர் ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அம்மா அத்தனை பேர் முன்னாடி உங்களை இப்படி திட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சார் ஏன் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. இல்லை உங்களுக்காக நாங்கள் பேசியிருக்கணும்ல அப்படின்னு சொல்ல, யார் சொன்னால் பேசல, நீங்கள் எனக்காண்டி தான் பேசுனீங்க அப்படின்றாங்க. அம்மாவையும் கஷ்டப்படுத்திட்டணும்னு எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்றாங்க. சார் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, கூடிய சீக்கிரமே இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க கூடிய சீக்கிரமே அம்மா உங்களை வந்துட்டு ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு சொல்ல, யார் சொன்னால் ஏற்றுக்கல, நான் அத்தை என்னை ஏற்றுக்கிட்டேனால தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன், மற்றபடி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிறது மற்ற மாமியார் மருமக மாதிரி இருக்கிறது ஒரு சின்ன சண்டை தான், கூடி சீக்கிரம் அதுவும் சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, அம்மா உங்களுக்கு போட்ட கண்டிஷன்லாம் எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சார் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க, இதை நினச்சி அடுத்து வர்ற போட்டியிலலாம் நீங்கள் சும்மா நின்றக்கூடாது, இதை விட பெஸ்ட்டாக காட்டணும், அதனால நீங்கள் என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நீங்கள் என் கூட சப்போர்ட்டாக இருங்க, அதுவே போதும், நான் வந்துட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி தீபா நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கார்த்திக் கேட்காரு, அடுத்து என்னங்க பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, சார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இதை பற்றி தான். நம்ம வந்துட்டு கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இருப்பாங்கல்ல சார், நம்ம கம்பெனியில் இருக்கிறவங்க வேற, மற்றபடி இப்படி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்கல்ல, அன்றாட வந்துட்டு உணவு கூட வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பொங்கல் சமயத்தில் என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்னு கூட தெரியாது, அவங்களுக்கு என்னென்ன சாமான் வந்துட்டு வாங்கணும்னு கூட தெரியாது, அதனால நம்ம அப்படிப்பட்டவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஹெல்ப் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்ல, இது கூட நல்ல ஐடியாவே இருக்குங்க, சரி நம்ம அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks sir அப்படின்றாங்க. எங்க தேங்க்ஸ்லாம் வேணாம், இது நம்மளோட ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அடுத்த சீனில் எல்லாருமே வந்துட்டு கிளம்பி ரெடியாகி வர்றாங்க. கார்த்தியும் தீபாவும் அப்படியே பட்டு சரி பட்டு வெட்டியில் பயங்கரமாக ஜொலிச்சிட்டு இருக்க, இந்த சைடு அபிராமி அவங்க அப்புறம் மீனாட்சி ஐஷுன்னு எல்லாமே ஹாலில் கூடியிருக்காங்க. அங்கே வந்துட்டு அந்த பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இது என்னது அப்படின்ற மாதிரி அருண் கேட்க, ஆனந்த் சொல்கிறாரு, அதை தான் கார்த்திக்கிட்டையும் கேட்டேன், எல்லாரும் வரட்டும் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு வேற சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, இது என்னப்பா கார்த்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு ஏழைகள்லாம் வந்திருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு welcome பண்ணுறாங்க. உள்ளே வந்ததுமே ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இவங்களுக்கு நம்ம இந்த பொருட்கள்லாம் கொடுக்க போகிறோம், இது தீபாவோட ஐடியா தான் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே வந்துட்டு உங்கள் கையாலே கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. தீபா எடுத்து எடுத்து கொடுக்க கார்த்தியோட அம்மா அப்பாவே எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அவங்க எல்லாருமே அந்த பொருட்களை வாங்கிட்டு இந்த பொங்கலுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்னு தெரியாமல் வழி இல்லாமல் இருந்தோமா, சாமி மாதிரி நம்ம தீபாம்மா இந்த விஷயத்தை சொல்லி எங்களை வர சொன்னாங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா, உங்களுக்கு கடைசி வரைக்கும் நாங்கள் நன்றி உள்ளவங்களாக இருப்போம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புனதுமே கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, இது நல்ல ஐடியாம்மா தீபா, நீ மனசு ஃபுல்லாக நிறைச்சிட்டமா அப்படின்னு சொல்ல, ஏங்க இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லையா, இப்போ என்னமோ அவளை மட்டும் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நம்மளும் தான் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு போனஸு, எக்ஸ்ட்ரா வந்துட்டு பேமெண்ட்லாம் கொடுத்து எல்லாம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உதவி கேட்டு வரவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், என்னமோ இவன் மட்டும் தான் செய்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா மனசில் என்ன நினைக்காங்க, ஆமாம் ஆமாம் ஐடியா மட்டும் தானே கொடுத்தா, என்னமோ காசெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாதிரில பேசுகிறாங்க சே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருக்க. அதுக்கு வந்துட்டு கார்த்திக் சொல்கிறாரு, அம்மா நம்ம போனஸ் கொடுக்குறது வேற, அவங்க நமக்கு வேலை செய்கிறாங்க, பதிலுக்கு அவங்க நம்ம உதவி செய்கிறோம் அவ்வளோதான், மற்றபடி அவங்களுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, இவங்க உதவி கேட்டு வந்து செய்கிறது வேறம்மா, ஆனால் கேட்காம நம்ம அவங்களுக்கு போய் செய்கிறதாமா ஒரு புதுவிதமானது அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு அமைதியாயிடுறாங்க. சரி அடுத்த போட்டிக்கு எல்லாம் ரெடி ஆகலாமா அப்படின்னு சொல்ல, டேய் அடுத்த போட்டியில் நாங்கள் தானே ஜெயிக்க போகிறோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ எங்கள் சைடு வந்துருவ போல அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த அருணை பார்த்து சொல்ல அபிராமிக்கு தீபா மேலே கோவம் வந்துருது. தீபாவை பார்த்து முறைக்கிறாங்க. தீபா வந்துட்டு அமைதியாக இருந்துக்கிறாங்க. சரி சரி வாங்க அடுத்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்ல அடுத்த சீனில் வெளியில் வந்து தீபா அந்த கோலமெல்லாம் போட்டு கரும்பெல்லாம் நிப்பாட்டி வச்சு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஃபேமிலியில் எல்லாருமே வர்றாங்க. கார்த்தியோட அப்பா சொல்றாரு, இதை பார்க்குறப்ப வில்லேஜ் செட்டப்பில் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்ல, வில்லேஜில் இதை விட சூப்பராக இருக்குமா மாமா, இப்போ தான் தீபா சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்றாங்க. ஆமாம் மாமா, ஒவ்வொரு வீட்லையும் கோலம் அடுப்பெல்லாம் என்னென்னமான டெக்கரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அதை பார்க்குறதுக்காகவே நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட்டம் கூட்டமாக போவோம். அது மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிறதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் இங்கே கொண்டு வரணும்ல மாமா, அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஏமா இதை பார்த்தா பத்து பர்சன்டேஜாக தெரியல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அபிராமி வந்துடுறாங்க. சரி பொங்க வைக்கலாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போட்டி ரிசல்ட் தெரிஞ்சிடல, யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்ல, நீ எதில் வேணால் ஜெயிக்கலாமா, ஆனால் பொங்கலில் ஏன் பொண்டாட்டி ஜெயிக்க முடியாது, அவளோட கைப்போக்கம் அப்படி அப்படின்னு சொல்ல தீபா சிரிச்சுட்டு அமைதியாக இருந்துறாங்க. இருந்தாலும் மண்பானையில் வைக்கிற பொங்கலை அடுப்பில் வைக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, இது என்னமோ மார்க்கெட்டிங் மாதிரி தெரியுது, அத்தையோட கைப்பக்குவம் தான் எப்பவுமே பெஸ்ட், இப்படிலாம் வந்துட்டு ஆள் இருக்கிற போதே அடுத்தவங்க மட்டும் கழுவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, சரி சரி விடுங்க பொங்கலுக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னோடனையும் எல்லாருமே வரிசை வரிசையாக அவங்க அவங்க பாட்டில் தனியாக போய் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு ஜட்ஜு அப்படின்னு சொல்ல, எனக்கு என் பையன் தீர்ப்பு மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு அமைதியாக தீபாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கண்ணை வந்துட்டு இப்படி சிமிட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.